பெரு தீபம் நாம் பார்த்தசாரதி அவர்களின் வஞ்சிமா நகரம் பகுதி மூன்று உடன் இருந்த வீரன் சுட்டிக்காட்டிய திசையில் பார்த்த குமரன் நம்பி திடுக்கிட்டு விட்டான் கடம்பர்கள் இந்த இடத்தில் இவ்வளவு கப்பல்களோடு முற்றுகையிட்டிருக்கிறார்கள் என்பதாக முந்தைய தினங்களில் நேரில் கண்டறிந்து உறுதி செய்த திட்டமெல்லாம் பொய் ஆகும்படி அவர்கள் வேறொரு திசையில் முன்னேறி நகரத்தை ஒட்டிய கடற்பகுதிக்குச் சென்றிருப்பது தெரிய வந்தது எதிர்பாராத விதமாக கவனத்து கொண்டு வரப்பட்ட இந்த உண்மை அதிர்ச்சியை அளிப்பதாக இருந்தது தன்னுடைய முன்னேற்பாடும் திட்டங்களும் அப்பொழுது காலம் கடந்தவையாயும் பயனற்றவையாகவும் ஆகிவிட்டதை அவன் உணர்ந்தான் சுற்றி இருந்தவர் அனைவர் முகத்திலும் கலவரம் தெரிவதையும் கலக்கம் படர்வதையும் அவன் உணர்ந்தான் இரவு முழுவதும் கண்விழித்து நுணுக்கமாகவும் அரச தந்திரத்தோடும் செய்த ஏற்பாடுகள் எல்லாமே வீணாகிவிட்டன என்று எண்ணும் பொழுது வேதனையாக இருந்தது கடற்கொள்ளைக்காரர்களுடைய முற்றுகையை தகர்த்து தன் ஆறுவீர் காதலியையும் கொடுங்கோளூர் அத்திரமணிகர் மகளும் ஆகிய அமுதவல்லியை சிறுமிட்டு வேளாவிக்கோமாலேயே என்னும் அரச தந்திர கூடத்தில் அமைச்சர் அழும்பில் வேலை வெற்றி பெருமிதத்தோடு சந்திக்கலாம் என்று எண்ணத்தில் அவனுக்கு இந்த ஏமாற்றமானது அதிர்ச்சியை அளிப்பதாக இருந்தது இனி உடனடியாக என்ன செய்வது என்பதை விரைந்து முடிவு செய்ய வேண்டிய நிலையில் அவன் இருந்தான் விடுவதற்குள் ஏதேனும் செய்ய வேண்டும் அல்லது கரையை அடைவதற்கும் திரும்புவதற்கும் முயற்சியாவது மேற்கொள்ள வேண்டும் விடிந்தால் உட்புற கடலில் நெடும் தொலைவில் இருக்கும் இவர்கள் படகுகள் கரையை ஒட்டியிருக்கும் கடம்பர்களுக்கு மிகவும் தெளிவாகத் தென்படலாம் அதனால் இவர்களே கரையை விடாமல் வழிமறிக்கவும் நேரலாம் என்ன செய்வது என்பது சிந்தனைக்குரியதாக இருந்தது உடன் வந்தவர்கள் படகோட்டிகளைத் தவிர மற்றவர்களின் கருத்தை கேட்டு முடிவு செய்ய விரும்பினான் குமரன் நம்பி கொள்ளையர்களின் மரக்கலங்களை வளைத்து விரட்டுவதற்கு எதுவும் செய்யாமல் இப்படியே இருளோடு இருளாக கரை திரும்புவோமானால் இரண்டு இரவுகள் அயராது கண்விழித்து விழித்து பாடுபட்டது அனைத்தும் வீணாகிவிடும் மறுபடியும் நாளை நாம் திட்டமிடுவதற்குள் எது எப்படி இருக்குமோ இப்பொழுதே நாம் முற்றிலும் எதிர்பாராத விதத்தில் கடம்பர்கள் மகோதைக்கரையை நெருங்கிய முறையில் தங்கள் முற்றுகையை மாற்றிக்கொண்டார்கள் ஆகவே வந்தது வந்துவிட்டோம் முடிந்ததை செய்ய முயன்று பார்க்கலாமா உங்களுடைய கருத்து என்ன இதில் எந்த அளவு நீங்கள் என்னோடு ஒத்துழைக்க திட்டமிட்டிருக்கிறீர்கள் என்று அவர்களை நன்கு உணர்வதற்காக வினவினான் குமரன் நம்பி படைத்தலைவர் எப்படி கட்டளை எடுகின்றாரோ அப்படியே செய்ய சுத்தமாயிருக்கின்றோம் என்றார்கள் உடனே எல்லோருமாக சேர்ந்து விரைந்த ஒரு முடிவிற்கு வந்தனர் கடம்பர்கள் அப்பொழுது கடலில் தங்கள் மரக்கலங்களை நிறுத்தி நிறுத்தியிருந்த இடம் மகோதை கரையில் பொன்வாணி துறைமுகத்துக்கு அருகில் இருந்ததாலும் விடிவதற்குள் இருளோடு இருளாக அந்த இடத்திற்கே சென்று அவர்களையும் அவர்களுடைய கலங்களையும் வளைத்து விடுவது என்று முடிவு செய்தனர் ஏற்கனவே திட்டமிட்டிருந்த சூழ்ச்சியை நிறைவேற்றி முடிப்பது என்ற உறுதி பிறந்த பின் படகுகள் மறுபடியும் விரைந்தன மகோதைக்கரையில் கொள்ளை மரக்கலங்கள் நின்ற இடத்தை நோக்கி இந்த படகுகள் விரைந்த பொழுது ஏற்கனவே திட்டமிடப்பட்டிருந்த மித்திரபேத சூழ்ச்சியை இவர்கள் மனதில் நிறைந்திருந்தது ஆனால் காரிய அவசரத்திலும் திடீரென்று எதிரிகளின் கலங்கள் இடம் மாறியிருந்ததைக் கண்டதிலும் பரபரப்பு அடைந்திருந்த அவர்கள் சிலவற்றை நிதானமாக சிந்திக்க தவறினர் தீப்பந்தங்களை எல்லாம் அனைத்திருந்தாலும் கொள்ளையர் மரக்கலங்கள் நின்றிருந்த பகுதி சற்று தொலைவில் இருந்ததால் அருகில் நெருங்கி பின்புதான் சில உண்மைகள் அவருக்கு புரியலாயின கடம்பர்களின் தலைவனான ஆந்தைக்கண்ணன் எவ்வாறு முன்னெச்சரிக்கையோடு இருந்தான் என்பது அருகில் நெருங்க நெருங்கத்தான் தெரிந்தது கொள்ளை மரக்கலங்களில் உள்ளவர்கள் யாவரும் விழிப்போடு இருந்தனர் கலங்களையெல்லாம் வட்டவடிவில் சக்கரவியூகமாக ஒரு கோட்டை போல் நிறுத்தி இருந்தனர் நடுவில் நீர் இடைவெளிப்பட மரங்களை வட்டமடிவாக நிறுத்தி ஒரு கடற்கோட்டையை கட்டினார் போல் செய்து ஒவ்வொரு தளத்திலும் வீரர்கள் காவலுக்கு வேறு நின்றனர் நடுக்கடலில் இருந்தவரை எப்படியானாலும் கரையை நெருங்கிய பின்பு பாதுகாப்பு அவசியம் என்று எண்ணுவது போல் ஏற்பாடுகளை செய்திருக்கிறான் ஆந்தைக்கண்ணன் ஆதலால் இவர்கள் நிலைமை திருப்பத்திற்கு உள்ளாகியது கடலில் ஒரு எல்லை வரையில் எதிரிகளின் முற்றுகை பகுதியை நெருங்கிய பின்பை இவற்றை எல்லாவற்றையும் குமரன் நம்பியும் உடனிருந்த நண்பர்களும் அனுமானித்து தெரிந்து கொள்ள முடிந்தது அதனால் மறுபடியே வந்த வழியே திரும்புவதற்கு முடியாது வந்தது வரட்டும் என்று அவர்கள் துணிய வேண்டி இருந்தது கடம்பர்களின் மரக்கலங்களாகிய கற்கோட்டையை நெருங்க நெருங்க விளைவுகள் வேறு விதமாக மாறத் தொடங்கின ஒரு குறிப்பிட்ட தொலைவிலேயே இவர்கள் வந்து கொண்டிருப்பதை கப்பல்களில் இருந்தவர்கள் பார்த்துவிட்டனர் போலும் அதன் விளைவாக கொள்ளைக்காரர்களின் படகுகளில் காத்திருந்து வளைக்கத் தொடங்கினர் திடீரென்று முற்றிலும் எதிர்பாராத விதமாக சூழ்நிலை மாறுதல் அடைந்தது குமரன் நம்பியும் அவனோடு வந்தவர்களும் கடம்பர்களின் மரக்கலங்களை வளைப்பதற்கு பதில் அவர்களுடைய சிறு படகுகள் ஆயத்தமாக காத்திருந்த கடம்பர்கள் தங்கள் படகுகள் மூலம் வளைத்து பிடித்தனர் குமரன் நம்பியும் நண்பர்களும் எப்படி தப்புவது என்று யோசிப்பதற்கு கூட வாய்ப்பில்லாத நெருக்கத்தில் திடீரென்று கடம்பர்களிடம் சிக்கினர் குமரன் நம்பி முதலியவர்களுடைய கரங்கள் முறுக்கேறிய தாழும் கயிறுகளால் பிணைக்கப்பட்டன அவர்கள் ஏறிவந்த படகுகளும் கடம்பர்களால் கைப்பற்று கொள்ளப்பட்டு அது மிகப்பெரிய மரக்கலங்களோடு பிணைத்து மிதக்க விடப்பட்டன குமரன் நம்பியும் அவனோடு சிறைப்பிடிக்கப்பட்டவர்களும் ஆந்தைக்கண்ணனின் கப்பல் தளத்திற்கே கொண்டு போய் நிறுத்தப்பட்டார்கள் வாயில் நாற்றமும் உருண்டு உருண்டு விழிக்கும் குரூரமான ஆந்தை கண்களோடு கூடிய முகமும் பூதாகரமான உயர்ந்த தோற்றமும் உள்ளவனான அந்த கொள்ளைக்கார தலைவன் அவர்களுக்கு தோற்றமளித்தான் அவனை பொழுது கயிறுகளால் பிணைக்கப்பட்டிருந்தவர்களது நெஞ்சு திக் திக் என்று அடித்து கொண்டது அவனோ பாதி கிறங்கிய விழிகளுடன் தளத்தில் வந்து நின்று ஏதோ புழு பூச்சிகளை பார்ப்பது போல் அவர்களை பார்க்கலானான் யாரையுமே கருணை நோக்கோடு பார்க்க இயலாதபடி பிறவி இயல்பிலேயே கொடூரமாக அமைந்த அந்த கண்களை படைத்திருக்க வேண்டும் கடவுள் அந்த பேர் உருவம் வந்து நின்ற விதத்திலேயே கப்பலின் தளம் அதிர்ந்தது இவர்களை பார்த்து குரூரமாக ஒரு பேச்சிரிப்பும் சிரித்தான் அவன் அரக்கச் சிரிப்பு கண்ணன் பேச்சோடு பேச்சாக அவனிடம் ரத்தன வணிகரன் மகள் அமுதவள்ளியை கொடுங்கோளில் இருந்து சிறைப்படித்து வந்த கொடுமைகளை கடித்து இவர்கள் சேரநாட்டு கொடுங்கோளூர் படை வீரர்கள் நமது மறைக்கலங்களை நோக்கி படகுகளில் வந்தனர் அதனால் கைப்பற்றினோம் என்பதாக கொள்ளைக்கார கடம்பர்கள் தங்கள் தலைவனான ஆந்தைக்கண்ணனிடம் இவர்களைப் பற்றி எடுத்துக் கூறினான் தெரிகிறது தெரிகிறது இன்றுள்ள சூழ்நிலையில் இவ்வளவு குறைந்த தொகையுள்ள வீரர்கள் சேரநாட்டிலிருந்து தான் வந்திருக்க முடியும் என்று நன்றாக தெரிகிறது பாவம் சேரநாட்டு படை முழுவதும் வடதிசை படையெடுப்புக்கு போயிருக்கிறது போல் தோன்றுகிறது நாம் கொடுத்து வைத்தவர்கள் இந்த வேளை நமக்குத்தான் நன்மையாகவும் சாதகமாகவும் வாய்த்திருக்கிறது கொடுங்கோளூரையும் வஞ்சிவா நகரையும் ஏன் மகோதைக்கரையில் உள்ள செழிப்பு வாய்ந்த எல்லா நகரங்களையும் நாம் கொள்ளையிடுவதற்கு இதைவிட வாய்ப்பான நேரம் வேறு கிடைக்க முடியாது ரத்தன வணிகர்களையும் முத்து வணிகர்களையும் தேடி தேடி பிடித்து கொள்ளையிட வேண்டும் என்று கேட்க அருவறுப்பான கடுங்குரலில் முழங்கினான் கண்ணன் குமரன் நம்பி மனம் கொதிக்க பொறுமையாக கேட்டுக்கொண்டு நின்றான் அவனோடு உடனிருந்த சேரநாட்டு வீரர்கள் தங்கள் தலைவனான அவனுடைய முகத்தையே பார்த்து கொண்டிருந்தனர் அவனோ எதுவுமே பேசவில்லை உள்ளே பலவிதமான சிந்தைகளால் அவன் மனம் தவித்து கொண்டிருந்தது வேளாவி கோமாளிகையின் நடுக்கூடத்தில் வைத்து அமைச்சர் அழும்பில்வேல் தன்னிடம் கூறியவற்றையெல்லாம் நினைவு கூர்ந்தான் அவ்வளவு திட்டமும் இப்பொழுது இந்த வினாடியில் பாழாகிவிட்டதை உணர்ந்து மனம் கொதித்தது அந்த இரவில் தங்களிடம் சிறைப்பட்டுவிட்ட குமரன் நம்பி முதலிய கொடுங்கோளூர் வீரர்களை கப்பலின் கீழ்த்தளத்தில் இருளில் கொண்டு போய் அடைத்தனர் கடம்பர்கள் அதிலிருந்து எப்படி தப்புவது என்பது தோன்றாமல் சேரநாட்டு வீரர்கள் இருளில் தத்தளித்தனர் அவர்களுடைய மனதில் கடம்பர்கள் தங்களிடம் அக்கப்பட்டு கொண்டவர்களை எப்படி எப்படியெல்லாம் சித்திரவதை செய்திருக்கிறார்கள் என்று கேள்விப்பட்டவை எல்லாமே நினைவுக்கு வந்து பயமுறுத்தின குமருடியில் உள்ளத்தில் எவ்வளவோ கவலைகள் இருந்தாலும் ஒரு சிறு நம்பிக்கையும் மின்னி மறைந்தது கொடுங்கோளூர் ரத்தனமணிகர் மகள் அமுதவல்லி கடம்பர்களால் சிறைப்படுத்தப்பட்டே இருந்தால் இதே மரக்கலத்திலோ அல்லது இங்குள்ள வேறு மரக்கலங்களிலோ தேடி இருப்பிடத்தை அறிய முயலலாம் என்பதுதான் அந்த நம்பிக்கை மறுநாள் பொழுது புலர்ந்ததும் மறுபடியும் கப்பலின் தளத்தில் ஆந்தைக்கண்ணனுக்கு முன்பு அவர்கள் கொண்டு நிறுத்தப்பட்டார்கள் அவர்களை குமரநம்பியின் தோற்றத்தை கொண்டும் மற்றவர்கள் அடிக்கடி அவன் முகக்குறிப்பையே குறிப்பையே எதிர்பார்த்ததில் இருந்தும் அவன்தான் குழுவின் தலைவன் என ஆந்தைக்கண்ணனால் அனுமானிக்க முடிந்தது எனவே அவன் சேரநாட்டு நிலை பற்றியும் கொடுங்கோளூர் நகரில் பாதுகாப்பு ஏற்பாடுகள் எப்படி உள்ளன என்பது பற்றியும் கேள்விகளை கேட்கத் தொடங்கினான் குமரன் நம்பி அவற்றுக்கு எல்லாம் மறுபழி கூறாமல் மௌனம் சாதிக்கவே ஆந்தைக்கண்ணின் விழிகளில் சீற்றம் பன்மடங்காகியது கடம்பர்களிடம் சிறைப்பட்டவர்கள் உயிரோடும் முண்டும் செல்ல நேர்ந்ததில்லை என்று நீ கேள்விப்பட்டிருப்பாய் ஆம் அதே கடம்பர்களை எங்களுடைய பேரரசர் கடல் பிறகோட்டிய செங்கிட்டுவர் பலமுறை ஓட ஓட விரட்டியிருக்கிறார் என்பதையும் சேர்த்துதான் கேள்விப்பட்டிருக்கின்றேன் இருக்கலாம் இளைஞனே ஆனால் அதற்கெல்லாம் சேர்த்து பழிவாங்கத்தான் இப்பொழுது சமயம் பார்த்து வந்து இந்த மகோதைக் கரையில் முற்றுகையிட்டு இருக்கிறோம் என்பதை மறந்துவிடாதே என இடிமுழக்கம் போன்ற கருமையான குரலில் குமரன் நம்பிக்கு மறுமொழி கூறிவிட்டு கடகடவென்று சரித்தான் ஆந்தை கண்ணன் பேச்சோடு பேச்சாக அவனிடம் ரத்தனவணிகர் மகள் அமுதவல்லியை கொடுங்கோளூரிலிருந்து சிறைப்பிடித்து வந்து கொடுமையை கடிந்து கொள்ளலாம் என்று எண்ணி அப்படி எண்ணியை சோற்றோடு அதை அடக்கியும் கொண்டான் ஒருவேளை அமுதவல்லி அங்கே சிறைப்பட்டிருப்பாளே ஆகில் தான் குமுறுவது காரணமாகவே ஆந்தைக்கண்ணன் அவளை தன்னோடு சேர்த்து உணர்ந்து அவன் அவளை கொடுமைப்படுத்தக்கூடும் என்று அஞ்சி அந்த எண்ணத்தை கைவிட்டான் நாளை இரவில் உங்கள் கொடுங்கோலூர் நகரை சூறையாடுவோம் அப்படி உங்கள் அருமையான நகரம் சூறையாடப்படுவதை நீங்களும் இதே கப்பலின் மேல்தளத்தில் இருந்து காணலாம் உங்களை இந்த கப்பலின் பாய்மரங்களிலும் கட்டங் சட்டங்களிலும் கட்டி வைத்து விடுவோம் ஒரு நாளும் இது நடைபெறப் போவதில்லை நிச்சயமாக நாளை நடைபெறப் போகிறது அதை நீயும் பார்க்கத்தான் போகின்றாய் இளைஞனே என்று தன்னுடைய ஒரு கையிலிருந்து இன்னொரு கைவிரல்களை மடக்கி ஓங்கி குத்தியபடியே கூறினான் ஆண்டை கண்ணன் ஒவ்வொரு தடவை பேசி முடிக்கும் பொழுதும் அவன் பற்களை நரநரவென்று கடித்து ஓசை எழுப்புவதையும் கேட்க கோரமாக இருந்தது கடம்பர்களிடமிருந்து எப்படித் தப்புவது என்ற சிந்தனை குமரன் நம்பியை வாட்டியது காலம் அதிகமில்லை ஒரு பகலும் ஒரு இரவுமே மீதமிருந்தன என்ன செய்வது எப்படி தப்புவது என்ற சிந்தனைக்கு விடையாக ஒரு உபாயமும் தோன்றவில்லை அடுத்த நாள் இரவில் கொடுங்கோளூரில் சூறையாடி கப்பல்களிலும் வாரிக்கொண்டு போவதற்கான ஏற்பாடுகளை தங்களையே சூழ நடந்து கொண்டிருப்பதை அவர்கள் கண்டனர் பலமுறை சேர மாமன்னர் செங்கட்டுவரிடம் தோற்ற தோல்விகளுக்கெல்லாம் பழிவாங்குவது போல் இந்த முறை அறவே கொள்ளையடித்து கொண்டு போகும் எண்ணத்துடன் ஆந்திக் ஏற்பாடுகளை செய்து கொண்டிருப்பது யாவருக்கும் புரிந்தது குமரன் நம்பிக்கோ சிறைப்பட்ட வேதனையைப் போலவே பிரிதோர் வேதனையும் உள்ளத்தை வாட்டிக்கொண்டிருந்தது இந்த கப்பல்களில் ஏதோ ஒன்றில் அமுதவல்லி சிறைப்பட்டிருந்தும் அவள் எங்கே எப்படி சிறைப்பட்டிருக்கின்றாள் எப்படி அவளை விடுவிப்பது என்ற கவலைகள் அவனை வாட்டின நகரத்தையும் நாட்டையும் காப்பாற்ற வேண்டிய கவலைகள் ஒரு பக்கம் என்றால் இதயத்தை கவர்ந்தவளை தேடி கண்டுபிடித்து காப்பாற்ற வேண்டிய கவலைகள் மற்றொரு பக்கம் அவனை சூழ்ந்தன கடம்பர்களின் கட்டுக்காவலோ மிக அதிகமாகவும் கடுமையாகவும் இருந்தன தப்புவதற்கான வழிகள் அரிதாக இருந்தது பகலில் அவர்களுக்கு முறையாக உணவு கூட வழங்கப்படவில்லை நாற்றிசையும் கடல் நீரை தவிர உதைக்கு வரு உதவிக்கு வருவோர் யாரும் தென்படாத நிலையில் இரவை எதிர்பார்த்து நம்பிக்கையோடு இருந்தான் குமரன் நம்பி அவனுடைய பயமெல்லாம் அமைச்சர் அழும்பில்வேல் தன்னை பக்குவமடையாத விடலை பிள்ளை என்று கூறும்படியாக வாய்ப்பளித்து விட விட்டுமே என்பதுதான் அவர்கள் கொடுங்கோளூரில் இருந்து கொண்டு கொண்டு வந்திருந்த படகுகளை எல்லாம் மாந்தைக்கண்ணன் கைப்பற்றி மட்டுமின்றி படகோட்டிகளையும் சிறைப்படுத்தி விட்டான் குமரன் நம்பி முதலிய வீரர்களை ஒரு மரக்கலத்திலும் இவர்களுக்கு படகோட்டி வந்தவர்களை மற்றொரு மரக்கலத்திலுமாக பிரித்து பிரித்து சிறை வைத்திருந்தார்கள் ஒருவரோடு ஒருவர் சந்திக்க வாய்ப்பின்றி இருந்தது நேரமாக ஆக தப்பிக்கவும் திரும்பவும் முடியும் நம்பிக்கை குறைந்து கொண்டே வந்தது கதிரவன் மறைகின்ற நேரமும் நெருங்கியது கடம்பர்களின் கொள்ளை மரக்கலங்களில் மறுநாள் கொடுங்காலூரை நகர் கொள்ளையிடுவதற்காக ஏற்பாடுகள் தீவிரமாக நடைபெற்று கொண்டிருந்தன எல்லோரும் தப்ப முடியாவிட்டாலும் யாராவது ஓர் இருவர் தப்பித்தாலும் கூட போதும் என்ற குறைந்த நம்பிக்கையையும் நிறைவேற்றிக்கொள்ள வழி தெரியவில்லை அவர்களுக்கு எதை செய்வதாக இருந்தாலும் அந்த இரவுக்குள் செய்து முடித்திட வேண்டும் முன்னெச்சரிக்கையாக நகருக்குள் ஒருவர் செல்ல முடிந்தாலும் பொன்வாணி முகத்வார காவல்படையும் மகோதைக்கரை கடற்படையும் கட்டுப்பாடாக எதிர்நிறுத்தி கடம்பர்களை முறியடிக்கலாம் என்று குமரன் நம்பிக்கை தோன்றியது ஆனால் வழிதான் பிறக்கவில்லை முன்னிரவு வந்தது மறுபடியும் கண்ணன் கோரணமான ஏளனச் சிரிப்புடன் அவர்கள் முன்னே வந்து நின்றான் உங்களில் சிலர் உயிர் பிழைக்கலாம் ஆனால் அதற்கும் நிபந்தனைகள் உண்டு பொன்வாணி ஆற்றின் முகத்வாரத்தில் நுழைவதற்கும் நகரில் செல்வங்களை கொள்ளையிடுவதற்கும் எங்களுக்கு வழிகாட்டி உதவுகின்றவர்களுக்கு நாங்கள் உயிர்ப்பு செய்யும் கொள்ளையில் சிறிது பங்கும் தருவோம் ஆனால் அப்படி எங்களை நம்ப வைத்து நடித்துவிட்டு நடுவில் காலை விடுகிறவர்களை சித்திரவதை செய்யவும் தயங்க மாட்டோம் என்று கூறினான் அவனுடைய அந்த பேச்சை கேட்டு ஒருவர் முகத்திலாவது மலர்ச்சி ஏற்படவில்லை மாறாக வெறுப்புடன் ஏறிட்டு பார்த்தார்கள் ஆனால் இதென்ன அவர்கள் கண் காணவே முற்றிலும் எதிர்பாராத இடத்திலிருந்து ஆந்தை கண்ணனுக்கு வரவேற்பு கிடைத்தது அந்த வரவேற்பை அளித்தவன் தலைவனே ஆனாலும் அவனை ஒரு புழுவை பார்ப்பது போல துக்கமாகவும் ஆத்திரமாகவும் முற்று பார்த்தானர் மற்ற வீரர்கள் அவர்களுடைய மனங்கள் குமரின ஆம் கொடுங்கோளூர் படை கோட்டத்து தலைவனாகிய குமரன் நம்பிதான் அந்த கொடும் துரோகத்தை புரியவும் ஆந்தைக்கண்ணனுக்கு நகரை கொள்ளையிடுவதில் உதவி புரியவும் முன்வருவது போல முகம் மலர்ந்திருந்தான் ஒருவனுடைய உதவியை நாடும் பொழுது கைகளை பிணித்து சிறை வைத்துக்கொண்டு நாடுவது உங்களுக்கே நன்றாக இருக்கிறதா ஒருவேளை நீங்கள் பிணித்திருக்கின்ற கைகளால் உங்களுக்கு உதவி வேண்டுமானால் அப்படி செய்வது அழகாயிராதே என்று குமரன் நம்பி புன் உருவலோடு தானாகவே வலுவில் ஆந்தைக்கண்ணனோடு பேச்சு கொடுத்தது மற்றவர்களுக்கு சிறிதும் பிடிக்கவில்லை கேவலம் உயிரையும் வாழ்வின் ஆசைகளையும் காப்பாற்றி கொள்வதற்காக பொறுப்பு வாய்ந்த கொடுங்கோளூர் படைக்கூட்டத்து தலைவன் இவ்வளவு இழிவான காரியத்தை செய்ய முன்வருவான் என்பதை அவர்களால் நம்பவே முடியவில்லை ஆனால் அவர்கள் நம்பித்தான் ஆக வேண்டி இருந்தது குரூரமான அந்த கொள்ளை கூட்டத்து தலைவன் கண்ணனை அணுகி ஒரு அடிமையை விட பணிவாகவும் குழைவாகவும் பேசத் தொடங்கிவிட்டான் குமரன் நம்பி உங்களுக்கு தேவையான உதவியை நான் செய்ய முடியும் ஆனால் அதற்கு நீங்கள் என்னை முழுமையாக நம்ப வேண்டும் நாளை காலை நீங்கள் நகரில் கொள்ளையிட என்றால் இன்று இரவே அதற்கு ஏற்றபடி உங்களுக்கு த எந்த தடையும் இன்றி செய்து வைக்க என்னால் முடியும் ஆனால் என்ன இருந்தாலும் நான் அப்படி செய்து வைக்கிறேன் என்று சொல்லுகிற வார்த்தையை மட்டும் நம்பி என்னை தனியாக என்னுடைய நகரத்துக்குள் அனுப்பி வைக்கும் நம்பிக்கை உங்களுக்கு வராது எனவே என்னோடு நான் உங்களுக்கு துரோகம் செய்து விடாமல் என் வாக்குறுதியை காக்கின்றேனா இல்லையா என்று கண்காணிக்க என்னை விட வலியவர்களான கடம்பலர் சிலரையும் என்னுடன் அனுப்பி வைத்தால் நான் அதை மறுக்க மாட்டேன் அவர்களையும் உடன் அழைத்து சென்று நகரத்தின் எல்லா பாதுகாப்பு ஏற்பாடுகளையும் நீக்கிவிட்டு உங்கள் வருகைக்கு வாய்ப்பாக வைத்திருப்பேன் அப்படி நான் செய்யத் தவறினால் என்னோடு உடன் வருகின்ற உங்கள் ஆட்களிடமே என்னை கொன்று போட்டு விடும்படி ஆணையிட்டு அனுப்புங்கள் என்று குமரன் நம்பியே ஆந்தைக்கண்ணனிடம் உருகிய பொழுது உடனிருந்த சேரநாட்டு வீரர்களுக்கு அந்த பச்சை துரோகத்தை கண்முன்னே கண்டு ரத்தம் கொதித்தது இவனும் ஒரு ஆண்மகனா என்று குமரன் நம்பியை இழிவாக எண்ணினர் அவர்கள் அதே சமயத்தில் ஆந்தை கண்ணனும் குமரன் நம்பி திடீர் மனமாற்றத்தை உடனே நம்பிவிடவில்லை என்பது தெரிந்தது துரோகம் செய்ய முன் வருகின்றவர்களை அவர்கள் நண்பர்கள் கூடாது விரோதிகளும் நம்பக்கூடாது நண்பர்களும் நம்பக்கூடாது என்பார்கள் அதனால்தான் உன்னை நம்ப முடியவில்லை இளைஞினி என்று கூறி அவன் முகத்தை கூர்ந்து கவனிக்கலானான் ஆந்தைக்கண்ணன் அவனுடைய உருளும் விழிகள் குமரனை துளைத்தன என்னை முற்றிலும் நம்ப வேண்டாம் உங்கள் ஆட்களை உடன் அனுப்புங்கள் என்றுதானே நானும் கூறுகின்றேன் என்றான் குமரன் இதில் நயவஞ்சகம் எதுவுமில்லையே என்று மறுபடி மிரட்டினான் ஆந்தைக்கண்ணன் உங்களை எதிர்த்து யாராலும் நயவஞ்சகம் புரிய முடியாது என்று ஆந்தைக்கண்ணனை புகழ்ந்து மறுமொழி கூறினான் குமரணன் ஆந்தைக்கண்ணனின் முகத்தில் நம்பிக்கை ஒளி படரலாயிற்று இரவோடு இரவாக கடலுக்குள் சென்ற குமரன் நம்பியும் உடன் துணை சென்றவர்களும் திரும்பவில்லை என்பதோடு கொள்ளைக்காரர்களின் மரக்கலங்கள் கொடுங்கோளூரை நெருங்கிவிட்டன என்பதும் அமைச்சர் அழும்பில்வேலின் கவனத்துக்கு கொண்டு வரப்பட்டது உடனே அவர் அதிக பரபரப்படைந்து விடவில்லை என்றாலும் வேளாவிக்கோ மாளிகையில் ஒரு மந்திர ஆலோசனையை நிகழ்த்தினார் குமரன் நம்பியும் அவனுடைய கொடுங்கோளூர் படை கோட்டத்து வீரர்களும் கொள்ளைக்காரர்கள் முற்றியை முறையீடுக தவறினால் அடுத்து என்ன செய்வதென்று இப்பொழுது நாம் சிந்திக்க வேண்டும் என்று அவர் கூறியபொழுது சேரநாட்டு அரசபையோடு பெரும் தொடர்புடைய வஞ்சிமா நகரத்து மூதறிஞர் சிலர் குமரன் நம்பியின் குறைந்த ஆற்றலையும் சாரி இளம் பருவத்தையும் குறைவாக மதிப்பிட்டு கருத்து தெரிவித்தனர் முற்றுகையிலிருந்து சேரநாட்டு கடற்கரை நகரங்களை மீட்கும் பொறுப்பிலிருந்து குமரன் நம்பியை போன்ற ஒரு இளைஞனிடம் ஒப்படைத்தது தவறு என்று கூட அவர்களில் சிலர் கருதுவதாக இருந்தது பெரும் வீரம் பெரும் படைத்தலைவரும் மாமன்ரோடு வடதிசை படையத்திற்கு சென்றிருக்கிறார்கள் இந்த நிலையில் குமரன் நம்பியை தவிர வேறு ஒருவரும் இல்லை நீங்கள் நினைப்பது போல் எல்லா காரியங்களையும் வதையும் வயது முதிர்ந்தவர்களே நிறைவேற்றி தருவார்கள் என்று எதிர்பார்க்கிட முடியாது சில காரியங்களை வயது முதிர்ந்தவர்களை விட இளைஞர்கள் ஆர்வத்தோடு தர முடியும் இது அப்படிப்பட்ட காரியமாக ஆக்கிய குமரன் நம்பியே அனுப்பி வைத்திருக்கிறேன் என்றார் அழும்பின் பேன் மந்திர ஆலோசனையில் கலந்து கொண்டிருந்த மற்றவர்களுக்கு அது பிடிக்கவில்லை புரியவும் இல்லை ஆனால் வேளாவிக்கோ மாளிகை எல்லையில் இருந்து கொண்டு அழும்பில் வேளை எதிர்த்து பேசவும் அவர்கள் அஞ்சினர் அழும்பில் வேளோ முற்றுகையை நீக்குவதற்கு குமரன் நம்பியை விட தகுதியான ஆள் இல்லை என்று வாதிட்டார் தலைநகர பாதுகாப்பிற்கென்று இருந்த சில வீரர்களும் கொடுங்கோளூருக்கு அனுப்பப்பட்டனர் வேளாவிக்கோ மாளிகை என்கின்ற அரச தந்திர கட்டிடம் இதற்கு முன் இவ்வளவு பரபரப்பு அடைந்ததே கிடையாது அந்த மாளிகையின் தூண்கள் கட்டடத்தை மட்டும் தாங்கி நிற்பதில்லை மாபெரும் அரச தந்திர நிகழ்ச்சிகளையும் அதிராமல் தாங்கி நின்றிருந்திருக்கிறது சேர நாட்டின் பெரிய பெரிய அரசியல் முடிவுகள் எல்லாம் இந்த அரச தந்திர மாளிகையில்தான் தீர்மானிக்கப்பட்டிருக்கின்றன அழும்பில்வேல் வஞ்சிமாநகரத்தின் முதியவர்களோடு மந்திர ஆலோசனையை முடித்து அவர்களையெல்லாம் விடை கொடுத்து அனுப்பிவிட்டு தமக்குள் தவிர்க்க முடியாத சிந்தனையில் ஆழ்ந்தார் இந்த பொறுப்பில் கொடுங்கோளூர் படைக்கோட்டத்து தலைவனாக குமரன் நம்பி எந்த அளவு இருக்கிறான் அல்லது நிறைவேற்றவில்லை என்பதை அவரால் இன்னும் கணித்து அறிய முடியாமல் இருந்தது அவன் சொந்தமாகவே பரபரப்பு கார்மிக்க ஏற்ற காரணம் தெளிவாகவே கூறப்பட்டிருந்தும் அவன் அதை விரைந்து நிறைவேற்றினானா இல்லையா என்பது தெரிய மகோதைக்கரையில் கொடுங்கோளிரிலிருந்து முசிறியிலிருந்தும் ஒவ்வொரு வினாடியும் செய்திகளை எதிர்பார்த்த வண்ணம் விழித்திருந்தார் வேல் வலியனும் பூழியனும் அவருக்கு உறுதுணையாக உடன் இருந்தார்கள் என்றாலாவது சிறிது ஆறுதலாக இருக்கும் அவர்களையும் குமரனோடு கொடுங்கோளூர் அனுப்பியாயிற்று கொடுங்கோளிலிருந்து அவர்கள் கடைசியாக அமைச்சர் பெருமானுக்கு அனுப்பிய செய்தியானது குமரன் முதலில் ஒருமுறை நிலைமையறிவதற்காக கடலுக்குள் சென்று வந்தது தவிர மீண்டும் சில வீரர்களோடு கடம்ப மரக்கலங்கள் உள்ள கடற்பகுதிக்கு போயிருக்கின்றான் போன இடத்தில் அவனுக்கும் அவனுடன் சென்றவர்களுக்கும் என்னென்ன நேர்ந்ததென்றே இதுவரை தெரியவில்லை ஆனால் ஒரு மாறுதல் மட்டும் மகோதைக்கரை மக்கள் யாவரும் வெளிப்படையாக காணும்படி நடந்திருக்கிறது முன்பு கடலில் வெகு தொலைவில் ஒரு தீவின் அருகே நின்றிருந்த கடம்பர்களின் மரக்கலங்கள் இப்பொழுது கொடுங்கோலூருக்கும் ஒசுரிக்கும் மிக அருகில் நெருங்கி இருக்கின்றன இந்த செய்தியை தம்முடைய அந்தரங்க ஊழியர்களாகிய வலியனும் பூழியனுமே அனுப்பியிருந்ததால் ஒரு வார்த்தையும் மிகையாகவோ குறைவாகவோ இருக்கும் என்று தோன்றவில்லை குமரன் தன்னுடன் சென்றவர்களோடு கடம்பர்களுடன் பிடிப்பட்டிருப்பானா என்கின்ற சந்தேகமும் அவருடைய மனதில் இருந்தது தலைநகரத்தில் பேரரசரும் படைத்தலைவரும் பிறரும் உள்ள நேரமாயிருந்தால் அமைச்சர் அழும்பில்வேள் மிக இன்றியமையாத இந்த பாதுகாப்பு ஏற்பாட்டிற்கு இப்படி குமரன் நம்பி போன்ற ஒரு இளைஞனை நம்பி அனுப்பியிருக்க மாட்டார் ஆனால் யாரும் தலைநகரில் இல்லாத நிலையை எண்ணி இருப்பவர்களைக் கொண்டு எல்லாவற்றையும் நிறைவேற்ற வேண்டியதாயிருக்கிறது எனவேதான் குமரன் நம்பியையும் நம்பி அந்த பாதுகாப்பில் அவனுடைய சொந்த காலிலேயே அவனுடைய காதலியும் முதலில் பாதிக்கப்பட்டிருப்பதையும் அவனுடைய கவனத்துக்கு கொண்டு வந்து அதன் பின் அவனிடம் அந்த பொறுப்பை ஒப்படைத்து அனுப்பியிருந்தார் அமைச்சர் பொது காரியமாக உள்ள ஒன்றை ஆற்ற வேண்டியவனிடம் அதை அவனுடைய சொந்த காரியமாகவும் ஆற்றி ஒப்படைக்கின்ற பொழுது அதற்கு இரட்டை பொறுப்பு வந்து விடுகின்றது குமரன் நம்பியும் அன்று வேளாவிக்கோ மாளிகையில் தன்னை சந்தித்த பொழுது அத்தகைய பொறுப்போடும் உணர்ச்சி வேகத்தோடும் தான் திரும்பிச் சென்றிருக்கிறான் என்பதை அனுமானித்திருந்தார் அவர் அந்த அனுமானம் என்றும் போர்க்களச் சூழ்நிலையில் மனிதர்களை மீறியும் காரியங்கள் நடைபெற முடியும் என்பதையும் எண்ண முடிந்தது குமரனை பற்றி எந்த செய்தியும் தெரியவில்லை என்று தெரிந்ததும் கொள்ளை மரக்கலங்களை வளைத்து தாக்க வேண்டும் என்பதையும் துரத்த வேண்டும் என்பதையும் விட அந்த மரக்கலங்களில் ஏதாவது ஒன்றில் கொடுங்கோளூர் ரத்தன மகள் அமுதவல்லி சிறைப்பட்டு இருப்பதாகக் கருதி அவளை முதலில் மீட்பதே தன் கடமை என்ற எண்ணத்தில் செயல்பட்டு அதன் காரணமாகவே குமரன் அகப்பட்டு கொண்டிருப்பானோ என்றும் உணர முடிந்தது அமைச்சரால் ஆனாலும் அவர் அயர்ந்து விடவில்லை நம்பிக்கையோடு வேளாவிக்கோ மாளிகையில் இருந்த வேறொரு வீரன் மூலம் கொடுங்கோலூருக்கு கட்டளைகளை அனுப்பினார் குமரனும் அவனோடு சென்றவர்களும் திரும்பவில்லை என்பதற்காக கலங்க வேண்டாம் எந்த சமயத்தில் மகோதை கரையில் எந்த பகுதியிலிருந்து கடம்பர்களின் மரக்கலங்கள் நகரத்தை கொள்ளையிட நெருங்கினாலும் அந்த பகுதியின் கரைப்பகுதியில் எல்லாவிதமும் எதிர்த்தாக்குகளும் தடுக்கவும் ஆயத்தமாக இருக்குமாறு செய்திகள் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றன கொள்ளைக்காரர்கள் மகோதைக்கரையில் நகரங்களை ஊடுருவதற்கு காரணமான இடமாக பெரும்பாலும் பொன்வாணி ஆயிரை பேரியாறு போன்ற ஆறுகளின் முகத்வாரங்களையே பயன்படுத்தக்கூடுமாதலால் அந்த முகத்வாரங்களில் காவலையும் கட்டுத்திட்டத்தையும் விழிப்பாக செய்யுமாறு தெரிவிக்கப்பட்டிருந்தது இவ்வளவு ஏற்பாடுகளை செய்திருந்தும் வேளாவிக்கோ மாளிகையில் இருந்த அமைச்சர் அழும்பில் வேலுக்கு மன நிம்மதி இல்லை உள்ளம் ஒரு வினாடி கூட விடுபடாத சிந்தனையில் மூழ்கி இருந்தது கொடுங்கோளூருக்கு உடன் சென்ற புழியனும் வலியனும் அங்கே படைக்கோட்டத்தில் இருப்பதால் சமயோஜிதமாக ஏதாவது செய்து அவர்கள் நகரத்தை காப்பாற்றுவார்கள் என்ற நம்பிக்கையும் அவருக்கு இருந்தது நல்ல வேளையாக எல்லா நிலையிலும் தங்கள் கடமை என்று எண்ணி அந்த இருவரும் கடம்பர் மரக்கலங்கள் இருந்த பகுதிக்கு சென்று அகப்பட்டு கொண்டு விடவில்லை என்பது அமைச்சருக்கு நம்பிக்கை அளிப்பதாக இருந்தது அவர்களும் கடல் பகுதிக்குச் சென்று குடம்பரனைப் போல் திரும்பாமல் இருந்திருந்தால் தமக்கு செய்தி தெரியவும் தாம் செய்திகளை தெரிவிக்கவும் கொடுங்கோளூர் படை கோட்டத்தில் நம்பிக்கை வாய்ந்த மனிதர்களே இல்லாமல் போயிருப்பார்கள் என்பதை அவர் உணர்ந்திருந்தார் அமைச்சர் இவ்வாறு சிந்தித்து கொண்டிருந்த வேளையில் கடம்பர் மரக்கலங்களில் இருந்து குமரனும் அவனுடன் சென்றவர்களும் என்ன ஆனார்கள் என்பதை இனி கவனிப்போம் தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப்